தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இது வந்து பசலிக்கீரை. இந்த பசலி வந்து பாருங்கள், இலைய பாருங்கள், நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்கும். பசலி பற்றியெல்லாம் நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்கும். இலைய பாருங்கள், வெற்றிலை மாதிரிக்கு, வெற்றிலை இலை மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த இலை வந்து வெற்றிலை மாதிரியே இருக்கும், பெரிய பெரிய இலையாக இருக்கும். இது குத்து குத்தாகவும் இந்த செடி வளரும். சொல்லக்கூடிய பசலியில் நிறையா விதங்கள் இருக்குது பாருங்கள். இந்த இலையை பற்றியெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. பசலிக்கீரையில் நிறையா பசலிக்கீரை விதங்கள் இருக்குது. குத்து பசலிங்கன்னு இருக்குது, பருப்பு பசலின்னு இருக்குது, கொடி பசலின்னு இருக்குது, சிவப்பு பசலி கொடி பசலி இருக்குது. இந்த பசலிலே கொடி பசலி இருக்குது. அது மாதிரி பசலிக்கீரையில் நிறையா விதங்கள் இருக்குது. அது இது ஒரு பசலிக்கீரை. இது வந்து சீம பசலின்னு சொல்லலாம். இந்த இலை பெருசு பெருசாக இருக்கிறனால வெற்றிலை பசலின்னு சொல்லலாம். அது மாதிரி இந்த மாதிரி பசலிக்கீரை நிறையா விதங்கள் இருக்குது. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வெயிலுக்கு இது ரொம்ப நல்லது. வயிறு இந்த பசலி பருப்பு போட்டு செய்யணும். இந்த பசலிக்கீரையை பருப்பு போட்டு கூட்டு பருப்பு பசலிக்கீரை கூட்டு செய்யணும். அருமையாக இருக்கும். பாசி பருப்போ இல்லை துவரம் பருப்போ எது வேணாலும் போட்டுக்கலாம். பாசி பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அருமையான இந்த பசலி கிடச்சிச்சின்னா வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. வயிறை சுத்தப்படுத்தும், உடம்பு குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த வெயிலுக்கு ஏற்ற பசலிக்கீரை இது. அருமையான பசலிக்கீரை பாருங்கள், எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க. இப்படி கீரை எல்லா கீரையுமே சமைச்சு சாப்பிட்லாம். எந்த கீரையும் விடாதீங்க. கீரை வகை எல்லா கீரைகளுமே ஒதுக்க வேண்டாம். எல்லா கீரையும் சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக கீரை வகைகள் அதிகமாக கீரை எடுத்துக்கிறணும். அதனால தான் இந்த பசலிக்கீரையை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். தமிழ் வணக்கம்.